ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மெஸ்ஸில் என்ன குழம்பு அப்படின்னு கேட்டேன். தக்காளி குழம்பு அப்படின்னாங்க. சரி, எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி நின்று பார்த்துட்டு இருந்தேன். தோசை சட்டியில் வந்து எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் ரெண்டு ரெண்டாக அறுத்து வச்சுருந்தாங்க. அந்த தக்காளியை வந்து அந்த எண்ணெய் மேலே அப்படியே சட்டி மேலே வச்சுட்டு பொரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, என்ன தான் பண்ணுறாங்க நின்று பார்க்கலாம். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போடுறாரு அண்ணன். திருப்பி போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மூடி எடுத்து மூடி வச்சுட்டாரு. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த மூடி எடுத்துட்டார். எடுத்துகிட்டு மறுபடியும் அப்படியே தக்காளி எல்லாம் மறுபடியும் திருப்பி போட ஆரம்பிச்சிட்டாரு. தோசையை திருப்பி போடுவோம்ல, அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாரு. ஓரளவுக்கு நல்லா வெந்து இருக்குது. ஒவ்வொன்றா திருப்பி போட்டிருக்காரு. மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அந்த தோசை சட்டியில் இருந்த தக்காளி எல்லாத்தையுமே ஒரு குக்கருக்குள்ளே போட்டு வச்சுட்டாரு. குக்கரில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கலக்கி விட்டுட்டு இருக்காரு. நல்லா நசுக்கி விட்டுட்டு இருக்காரு. நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு இருக்காரு கரண்டியில். நல்லா கலக்கி முடிச்சிட்டாரு. அப்புறமேட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த வெங்காயத்தை வந்து அந்த குக்கருக்குள்ளேயே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறார். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாச்சும் பவுட்ரு ஏதோ போடுவார்னு நினைக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டிருக்காரு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்காரு, கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்காரு, சாம்பார் பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்காரு. மறுபடியும் நல்லா கலக்கிறாரு. ஓரளவுக்கு நல்லா கலக்கி முடிச்சிட்டாரு. ஓகே நண்பர்களே, தக்காளி குழம்பு செஞ்சு முடிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.